பிக் பாஸ் ஆரம்பிக்க போகுது கைஸ். இன்னும் டூ டேஸ்ல பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ண போறாங்க. பிக் பாஸ் ஆரம்பிச்சிட்டாலே ஒரு மூணு மாசத்துக்கு டைம் போறதே தெரியாது. இதே ஒரு வேலையா தான் இருப்போம். சில பேர் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவனும் பிக் பாஸ் ஹாட் ஸ்டார்ல பார்த்த மணிக்கு இருப்பாங்க. சோ அப்படி பாக்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டஸ்டன்ட்டை உள்ளக்க தூக்கி இறக்குறது தான் பிக் பாஸ் விஜய் டிவியோட வேலை. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த பிக் பாஸ்னா என்ன அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். அது ஒரு சர்வைவல் கேம் மாதிரி. அதாவது ஒரு சின்ன வீட்டுக்குள்ள ஒரு இருபது பேரு இருபது வித்தியாசமான கேரக்டரோட ஒரு ஒருத்தவங்களும் ஒவ்வொரு ஒரு டோன்ல இருப்பாங்க. சோ அந்த மாதிரி கேரக்டர் உள்ள நபர்களை ஒரு வீட்டுக்குள்ள விட்டு அவங்களுக்கு நிறைய டாஸ்க்குகளை கொடுத்து நிறைய சண்டைகளை மூட்டி விட்டு அதுல யாரு அவங்களோட மைண்டை காமா வச்சு கடைசி வரை எல்லா விஷயத்தையும் சமாளிச்சு எல்லா அந்த இருக்கிற எல்லா விதமான சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி அதுல சர்வைவ் ஆகி யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பிக் பாஸோட டைட்டில் கிடைக்கும். சோ அப்படி Bigg Boss season nine Tamil இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் டூ டேஸ்ல ஆரம்பிக்க போகுது. இதுல எந்த மாதிரி கண்டஸ்டன்ட்லாம் உள்ள வர போறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு நிறைய கியூரியாசிட்டியோட இருந்துச்சு. நான் இப்ப சொல்ல போற contestant ninety nine point nine percentage confirm இவங்க தான் வர போறாங்க. இதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு சேஞ்ச் ஆகலாமே தவிர ninety nine point ninety nine percent இவங்க தான் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ அந்த மாதிரி இவங்களோட வரிசையில ஃபர்ஸ்ட் யாரு வரப்போறா அப்படின்றத கேட்டீங்க அப்படின்னா எல்ஜிபிடி கியூல இருந்து ஒருத்தவங்க பேரு, அவங்களோட பேரு மாலினி ஜீவரத்னம். இவங்க வந்து டைரக்டர் பா ரஞ்சித் அவங்களோட நிறைய டாக்குமெண்ட்ரி பண்ணியிருக்காங்க. அவங்களோட ப்ரொடக்ஷன்ல நிறைய மூவி பண்ணியிருக்காங்க. சோ இந்த மாதிரி ஒரு எல்ஜிபிடி கியூ கண் ஒரு கேரக்டர்ல இருந்து ஒரு நபரை உள்ள இறக்கணும் அப்படின்ற விஜய் டிவியோட நோக்கத்தை வச்சு ஃபர்ஸ்ட் இவங்களை இறக்குறாங்க. அதுக்கு அடுத்ததா விஜே பார்வதி, ஒரு ஸ்ட்ராங்கான உமன், போல்டான உமன். அவங்க கண்டென்ட் கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்றது நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அவங்க பயங்கரமா கண்டென்ட் கொடுப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க தப்பா பேசினா கூட அவங்கள்ட்ட எதிர்த்து சண்டை போடுவாங்க, கரெக்டா இருப்பாங்க. சோ விஜே பார்வதி கண்டென்ட் கொடுக்கறதுக்கு குறையே இல்லாம கண்டென்ட் கொடுப்பாங்க. சோ இதுவரை எல்ஜிபிடி கியூல இருந்து மாலினி ஜீவரத்தினம், சோ விஜே பார்வதி, இவங்க ரெண்டு பேரும் வர போறாங்க. அதுக்கு அடுத்ததா இந்த கிராமிய பாடல்கள் எல்லாம் பாடுவாங்கல்ல, அந்த மாதிரி கொங்குல இருந்து ஆஹ் மஞ்சுநாதன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து உள்ள வர போறாரு. இவர் வந்து வில்லேஜ்ல வந்து கிராமிய பாடல்கள்லாம் நிறைய பாடியிருக்காரு. ஜி டிவில பாடியிருக்காரா, விஜய் டிவில பாடியிருக்கலாம். அது மட்டும் இல்லாம இவரோட கேரக்டர் வந்து எந்த மாதிரி கேரக்டர் அப்படின்னா, இப்ப லேடிஸ் எல்லாம் ட்ரெஸ் வந்து ஒழுங்கா போடல அப்படின்னா இவங்க என்ன இப்படி ட்ரெஸ் பண்றாங்க, இவங்க என்ன ஒரு மாதிரியா இருக்காங்க, இவங்க என்ன இப்படி இருக்காங்க, அதாவது அந்த ஒரு கிராமத்து டோன்ல அவங்க இருப்பாங்க. வில்லேஜ்ல பண்ற பொண்ணுங்க ஸ்டைலா ட்ரெஸ் பண்றது இதெல்லாம் வந்து கேவலமா பாக்குறது, இவங்க வந்து இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நிறைய ரூல் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி கேரக்டர் உள்ள மனுஷன் தான் யார் அப்படின்னா இந்த மஞ்சுநாதன். சோ கண்டிப்பா பிக் பாஸ்குள்ள அவங்க லேடிஸ் வந்து அவங்க வந்து எப்படி ட்ரெஸ் போடுவாங்க அப்படின்றது தெரியும், ரொம்ப மாடலா இருப்பாங்க. சோ கண்டிப்பா இவர் வந்து அதை பார்த்து குறை சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இப்படி குறை சொல்றது மூலமா நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக மஞ்சுநாதன் அவரை வந்து உள்ள வந்து கொண்டாடுறாங்க. அதுக்கப்புறம் மைசூர்ல இருந்து கரகாட்டம் ஆடக்கூடிய ஒரு பெண்மணி. அவங்களோட பேர் என்ன அப்படின்னா ரம்யா. இவங்களை வந்து நம்ம வந்து நிறைய இந்த ஆர்கெஸ்ட்ரா ஆடுற வீடியோக்கள்ல பார்த்திருப்போம். இன்ஸ்டாகிராம்ல ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அவ்வளவு வரும். இவங்க வந்து ஏன் உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இவங்களும் சின்ன வயசுல இருந்தே நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. எந்த மாதிரி அப்படின்னா, இவங்களுக்கு ரெண்டு வயசா இருக்கும் போதே அவங்க அம்மா தனியா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, இவங்க அப்பா தனியா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு ரெண்டு அக்காவா தங்கச்சியா சம்திங் இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து அனாதை ஆசிரமத்துல வளர்ந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஒரு லேடி. சோ அதனால மைசூர் அங்கே இருந்து ரம்யா அப்படின்ற ஒரு கரகாட்டம் ஆடக்கூடிய ஒருத்தவங்களை வந்து உள்ள கொண்டாடுறாங்க. ஏன்னா இவங்க சின்ன வயசுல இருந்து பட்ட கஷ்டத்தெல்லாம் நிறைய சொல்லுவாங்கல்ல, அது நிறைய சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணும் அப்படின்னு ஒரு நோக்கத்தோட பிக் பாஸ்குள்ள இவங்களை இறக்குறாங்க. அதுக்கு அடுத்ததா ரோசன் அப்படின்னா ஒரு ஆக்டர். இவர் வந்து எதுல அப்படின்னா, இப்ப ஹாட் ஸ்டார்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குல்ல கைஸ், ஹார்ட் பீட் அப்படின்ற ஒரு சீரீஸ். அந்த சீரீஸ்ல ரோசன் அப்படின்ற ஒரு நபர் இருக்காரு. சோ இவர் வந்து எந்த மாதிரி அப்படின்னா, எந்த மாதிரி ஆஹ் லவ் பண்றதுல ரொம்ப கில்லாடி அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக இந்த என்ன சொல்றது, லவ் பண்ற மாதிரியும் பேசுவாரு, ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரியும் நடந்துக்கிடுவாரு, பாய் பெஸ்டி மாதிரியும் நடந்துக்கிடுவாரு. அந்த மாதிரி கேரக்டர்ல இவர் ஒரு நபர். சோ ரோசன் ஆக்டர் இவர் உள்ள வந்தாருன்னா கண்டிப்பா லவ் பண்றேன் அப்படின்னு ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணுவாரு. கடைசியில நான் உன்னை லவ்வே பண்ணல, உன்னை நான் ஃப்ரெண்டா தான் பார்த்தேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடையும் பிஹேவ் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அதுக்கப்புறம் இல்ல நாங்க பெஸ்டி அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து புதுசா கிரியேட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சியான விஷயங்களை கிரியேட் பண்ணுவார் அப்படின்றதுக்காக இந்த ரோசன் ஆக்டர் அவங்கள வந்து உள்ள வந்து கொண்டாந்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் சபரிநாதன் அப்படின்ற ஒருத்தவர், பொன்னி செல்வன் அப்படின்னு பொன்னி அந்த சீரியல்ல நடிச்ச ஒரு ஒருத்தவர். சோ அவர் வந்து சைலண்டாவும் இருப்பாரு, அப்புறம் சடனா ட்ரிகர் ஆகி சண்டை போடுவாரு, அப்புறம் திரும்ப சைலண்ட் ஆவாரு. சோ இந்த மாதிரி உள்ள ஒரு மனுஷன். சோ கண்டிப்பா இவரும் நிறைய கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்றதுக்காக சபரிநாதன் அவரை வந்து உள்ள வந்து பொன்னி சீரியல்ல இருந்து உள்ள தூக்கி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆதிரை சவுந்தரராஜன். இவங்க வந்து எப்படின்னா ஆஹ் ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே நான் பிக் பாஸ்குள்ள போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. போன சீசன்ல பூர்ணிமா இருந்தாங்கல்ல, விஷ்ணு விஷால் அவங்க எல்லாம் சொல்லி லவ் பண்ற மாதிரி இந்த கண்டென்ட் எல்லாம் நிறைய கிரியேட் பண்ணாங்க பாருங்க பூர்ணிமா. அந்த பூர்ணிமாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் இந்த ஆதிரை சவுந்தரராஜன். சோ அவங்களும் பிக் பாஸ் சீசன் நைன்குள்ள உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இல்ல, கண்டிப்பா வர்றாங்க. அதுக்கு அடுத்ததான் வினோத் அப்படின்ற ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட். இவர் வந்து எப்படின்னா மெமிக்ரி பண்ணுவாராம், ரொம்ப ஜாலியான ஒரு கண்டென்ட். எடுத்துக்காட்டு எந்த மாதிரி அப்படின்னா, நம்ம குக்கு வித் கோமாளியில இப்ப ராஜு இருக்காருல்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள நபர் தான் யாரு அப்படின்னா இந்த வினோத். இவர் வந்து ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட் தான், மெமிக்ரி பண்ணுவாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாங்க. கேபிஓல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நிறைய சொல்றாங்க. சோ இவரும் இந்த பிக் பாஸ் சீசன் நைன்குள்ள உள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததா உம் போன சீசன்ல யாரு இந்த ஜிம் பாடியா வந்தாரு அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த சீசன்ல ஒரு ஜிம் பாடி உள்ள ஒரு மனிதரையும் உள்ள இறக்குவாங்க. எதுக்காக அப்படின்னா ஒரு சண்டை போட்டா மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வரும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக. சோ அந்த வகையில மிஸ்டர் வேர்ல்டு மணிகண்டன் அப்படின்ற ஒரு நபர், ஒரு ஜிம் பாய் வந்து உள்ள வர போறாரு.
அது மட்டும் இல்லாம இவர் ஒரு மாடல். இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லா விதத்திலுமே பாலிவுட் நியூஸ்ல இருந்து நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசி பேசி நிறைய பிரச்சனைகளுக்கு கிளப்புறதுக்குன்னே உள்ள மனிதர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ மிஸ்டர் வேர்ல்ட் மணிகண்டன் அப்படின்ற ஒரு நபர் வந்து உள்ள வர போறாரு. அதுக்கப்புறம் பிரவீன்காந்த் அப்படின்ற ஒரு டைரக்டர். இவர் மொத்தமே ஒரு மூணு படம் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு, ரட்சகன், ஸ்டார் ஜோடி அப்படின்ற மாதிரி. ஆனா இவரும் நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசுவாரு. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கு மேல இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூ எல்லாத்துலயுமே நிறைய பிரச்சனையை தரக்கூடிய விஷயமா தான் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ அதனால இந்த பிக் பாஸ் சீசன் நைன்ல பிரவீன்காந்த் அப்படின்ற ஒரு டைரக்டர் உள்ள வர போறாரு. அதுக்கப்புறமா மகாநதி அப்படின்ற ஒரு சீரியல்ல நடிச்ச ஒரு ஆக்டர், அவர் பேரு என்ன அப்படின்னா கமர்தீன். இவர் வந்து எந்த மாதிரி அப்படின்னா, நான் சின்ன வயசுல அப்படி, இந்த வயசுல இப்படி அப்படின்ற மாதிரி நல்லா கதை சொல்லுவாரு, மக்களை ஈர்க்கக்கூடிய வகையில நிறைய கதை சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி கதை சொல்றதுக்குனே கமர்தீன் அப்படின்ற ஒரு கேரக்டரை வந்து பிக் பாஸ் சீசன் நைன்குள்ள உள்ள கொண்டு வர போறாங்க. அதுக்கு அடுத்ததா விஜய் பார்வதி நான் சொல்லிட்டேன். இதுல கடைசியா டவுட்ல வச்சிருக்கிற ஒரு நபர் யாரு அப்படின்னா வாட்டர் மெலன் ஸ்டார். எதுக்காக அப்படின்னா ஜி டிவில இப்ப வந்து இந்த கூமாப்பட்டி தங்கப்பாண்டி அவர் வந்து நிறைய கான்ட்ரவர்சியான விஷயங்களை பேசி பேசி இப்ப ஜி டிவி இப்ப அந்த கூமாப்பட்டி கேரக்டரை வச்சு நல்லா பி ஜி டிவி வந்து இப்ப கொஞ்சம் நல்லா என்ன சொல்ற டிஆர்பி அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ அதனால அவங்க வந்து கூமாப்பட்டியை தூக்கிட்டாங்க, தங்கப்பாண்டியை தூக்கிட்டாங்க. அதனால நம்ம வாட்டர் மெலன் ஸ்டாரை வச்சு கொஞ்ச நாள் கண்டென்ட் கொடுப்போம், இவர் வந்து உள்ள வந்து பிசியோ பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு சொல்லிட்டு ஏதாவது பைத்தியம் மாதிரி பண்ணலாம். அதனால வாட்டர் மெலன் ஸ்டாரை உள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை இருக்கு, இல்லாம இருக்கு, இந்த மாதிரி டபுள் மைண்டாவே இருக்கு. சோ அது ஃபைனலா நம்மளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் guys. So watermelon star வந்தா உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. சத்தியமா நான் ஓப்பனா சொல்றேன், எனக்கெல்லாம் பிடிக்காது. ஏன்னா ஒரு மனுஷனை ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி பெரிய என்ன சொல்றது, ஒரு ஒரு மனுஷன் தப்பு தான் பண்றான்னு தெரியும். அந்த மனுஷன் இந்த என்ன சொல்றது, இப்ப நடந்த இந்த அஜித்குமார் பிரச்சனையில அப்ப கூட ஜாதி ரிலேட்டடா பேசி ஓவரா வந்து கான்ட்ரவர்சியை கலப்புனாரு. சோ இவரும் உள்ள வந்தா நிறைய கான்ட்ரவர்சியை கலப்புவாரு அப்படின்ற மாதிரி என்னோட நோக்கம். சோ நீங்க உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ஃபேவரட்டான விஜய் டிவியோட ஆங்கர் ரக்ஷன் அவர் வந்து உள்ள வர்றதுக்கு அவர் வந்து நிறைய கன்வின்ஸ் பண்றாங்களா விஜய் டிவி. இருந்தாலும் இல்ல நான் வரமாட்டேன், எனக்கு விஜய் இது பிக் பாஸ் எல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணி அவாய்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இவ்வளவுதான் கைஸ். அதுக்கப்புறமா ஃபைனலா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஜனநாயகன் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருக்காராம். அவரோட பேர் என்ன அப்படின்னா இர்ஃபான். இவர் வந்து எப்படின்னா ஒரு மலாயோட actor, Malay actor, Malay side நல்லா ஃபேமஸான ஆக்டர் அந்த இர்ஃபான். சோ அவரும் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. எது எப்படியோ இந்த பிக் பாஸ் சீசன் எல்லாம் நான் இப்ப சொன்னது எல்லா கேரக்டருமே எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கன் கேரக்டர் உள்ளவங்களா இருக்காங்க. எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ninety nine point ninety nine percentage உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கப்புறம் நிறைய அரோரா அவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. அதெல்லாம் அபிஷியலா நம்மளுக்கு வந்து இன்னும் தெரிய வரல. சோ இதுதான் கைஸ் இப்போ இதுவரை உள்ள வர்ற போறாங்க. இவங்க தான் பிக் பாஸ் சீசன் நைனோட கண்டஸ்டன்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி தோணுது? இந்த கண்டஸ்டன்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? இதுல பாதி பேரே தெரியும். இவங்களோட கேரக்டர் இந்த மாதிரிதான், இந்த கேரக்டர் உள்ளவங்க இந்த கேரக்டரோட மெர்ஜ் ஆவாங்க, இவங்கெல்லாம் லவ் பண்ண வாய்ப்பு இருக்கு, இவங்கெல்லாம் சண்டை போட வாய்ப்பு இருக்கு, இவங்க இவங்களை பார்த்து கோவப்படுவாங்க, இவங்களுக்கு இவங்களுக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இப்ப எவ்வளவு தெரியும் அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வெயிட் பண்ணி பார்ப்போம். உள்ள வந்தாதானே கொஞ்ச நாள், ஒரு பத்து நாள் இருபது நாள் இருந்தாதான் அவங்களோட உண்மையான ஒரு கேரக்டர் வந்து வெளியே ரிவீல் ஆகும். ஏன்னா அது வரை அவங்க நடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ் சீசன் நைனை பத்தி இன்ட்ரெஸ்டிங்கா போகும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு சூப்பரான வீடியோல வந்து பார்க்குறேன். Tata, bye bye, see you.